சம்மருக்கு மாய்ஸ்சரைசர், அதாவது சன்ஸ்கிரீன் போடாங்க.
தெரியாட்டி அவன்கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க.
Okay. Also was denn da oben oder du? Ah, okay, okay, das ist gut. Okay, super, das ist gut. Dankeschön, merci. அதாவது வாட்டர் ஃபால்ன்றது இல்லையா, சரியா? அது வந்து ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல அந்த ஆறு கீழால் நடந்து போகும்போது ஆறுகள், ஒரு அருவி, ஒரு சின்ன அருவியோ செய்து வச்சிருக்கு. அது இருக்கா இயற்கையாவே. வாங்க, நாங்கள் இப்படி நடந்து போயிட்டு இல்லை வெயிட் பண்ணுவோம் வாக்கு.
நீங்களும் போயிட்டு வாங்க போங்க. ஓ பெருசு சறுக்கலாம் போங்க.
பா ஏனப்பா உங்களுக்கு இந்த கொலவெறி? ஐயா சல்பாமிஹோ அம்மா வரவா? ஓகே, மேலே போங்க. இதுக்கெல்லாம் போயிடாது, போயிடாது, இதுக்கெல்லாம் போயிடாது.
அதால போய் வாங்க, மேலால அதால போகணும், பட்ட பக்கத்தால.
நீங்க போங்க, நான் வர்றேன். போங்க. ஓகே போங்க, ஏறுங்க குட்டி,
இந்த வேணா வச்சு
நான் வாரேன்.
ரெண்டு பேரும் போயிட்டு நம்ம மேலே சறுக்க போயிட்டோமா.
நீங்க ஏற்றிட்டு அங்கே நோக்கி
ஓகே சொல்லுங்க.
மற்ற இதில் வந்து சின்னாக்கள் கேபிள் அப்படி தொங்கி கொண்டு போகலாம். சில பேர் டெக்ரா பீச்சில் போகலாம்.
மயு செய்யற வேலைடா. ஓகே, நீங்க மேல ஏறுவீங்களா? ஏறுங்க.
நீங்கள் வாங்க.
ஓகே போங்க, நான் வாரேன். நான் அவங்களை ஏத்தி போட்டு.
அம்மா, என்ன வந்து ஏற்காடு நீங்க மேல நான் போக முடியாது.
ஓகே.
என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
ஆ எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்ன செய்றீங்க?
மைக் வேலை செய்தா?
வேலை செய்யுது, வேலை செய்யுது.
ஐயோ அப்பா,
ஹலோ, அது சின்ன பிள்ளைகள் விளாட்ற, நீங்கள் இறங்கலாம் கீழே, கீழே இறங்கலாம்.
ஆ
அது சின்ன பிள்ளைகள் விளாட்றதுல நீங்கள் போய் நிற்கிறீங்க மேலே.
அடா பாவி. ஓகே சரக்குங்க மக்கள் நிக்க. ஓகே ஒன் டூ, யார் ஃபர்ஸ்ட் போறேன்னு பாப்பா.
வாங்க வாங்க வாங்க,
அம்மாவியா? ஒன்
அதுக்கெல்லாம் நீங்களே வரலாம், வாங்கோ, வரலாம் வாங்கோ, வந்தவங்க வாங்கோ.
வரையில அதுப்பா தாங்காது. யார் வந்தது?
இப்போ ஒரு ஆள் வந்து பொம்பளை வந்து இங்கே அந்த நிற்கிறாவா?
போய். சரி ஓகே கோ, அம்மா வாரா.
ஐயா முதல் வாங்கோ.
ஓகே.
வாரே வாரே, தாங்க தாங்க, தள்ளுங்க ஒருக்கா. ஒருக்கா அம்மா இருந்துட்டு தள்ளுங்க ஒருக்கா, தள்ளுங்க ஒருக்கா.
வியா கெதியா வாங்கோ.
யோ
வியா
கோஸ் வாங்க. ஓகே ஓகே வெயிட், வா.
எங்கடா காணையில வெயிட்.
ஓகே போ போ, கையை விட்டு போ.
வா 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 வாடி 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 வா வருது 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 ஆடுது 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 ஆடுது.
Bist glücklich jetzt? Ja, jetzt musst du aber keine Angst haben. Jetzt kannst du alle கூட்டிட்டு வாங்க அப்படி விளையாடுறதுக்கு. ஏன் நீங்க அங்க போங்க,
வேறு யாரும் எங்கேயா ஊஞ்சல் இல்லை.
வாங்க ஊஞ்சல் விளையாடுவோம்.
அம்மா இந்த எனக்கு நான் வரல.
Kommst du mit Mama?
அப்ப கடியாட்டி விட்டுறாங்க.
நான் ஆட்ட மாட்டேன்.
இது தேவையில்லாத வேலை தானே, இதுக்குள்ளால வாரதுக்கு. வாங்க,
குங்குமம் செய்தாங்க.
சுடாது சுடாது. Okay. Ja, ich bin da, ich bin da. Hi. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நித்ரா போயிட்டு
தூங்கிட்டா போல.
தூங்கவே இல்லைடா.
ஓகே, என்னை இறங்கிட்டு இங்க வாங்க, அம்மா சொல்ற இடத்துக்கு போ. இறங்குங்க அப்படி.
ஐயா
ஐயோ சொல்லக்கூடாது, வியா சொல்லக்கூடாது.
அச்சோ, ஸ்டாப் பண்ணுங்கடா.
ஆ ஓகே, இறங்குங்க நீங்க.
பச்சை பசேலன்னு இருக்கு.
அம்மா அடுப்பு இல்லையா?
எது
அங்கேயே போய் ரெண்டு பேரும் அங்கே என்ன தெரியல. ஆ ஊஞ்சல் ஆட போய் வாங்க, ஊஞ்சல கிட்ட போய் தொடருவோம். வந்துடு நாங்கள் ஊஞ்சல் ஆடு.
மகேஷ் சொல்ற எத்தனையோ காலத்துக்கு போறாரு, ஊஞ்சல் ஆடுறாரா?
சின்ன காலத்துல ஊஞ்சல் ஆனா ஞாபகமும் இல்லை, ஆனால் நல்லா தான் இருக்கு காத்துக்கு. எஸ் வா போங்க.
ஹில்ஸ் இல்லையா? இங்க ஒரு ஷூ ஷூ வடிவத்துல செய்து வச்சிருக்காங்க உண்டு.
உதுக்குல நானும் வேற இல்லை மேல
இப்ப இதான் சறுக்கி, நாங்க சறுக்கிட்டோம்.
உழுக்கா விட்டா என்ன வருவீங்க?
கிராஃப்ட் இல்லையா அதுக்கு? அதுக்கேற்ற மாதிரி அப்ப சாப்பிடணும். வாயில மட்டும் கிராஃப்ட் இருக்கு.
நேபிள் வருதா? புகை வருது, புகை மண்டலம்
யா, நாங்க லங்ஸா இறங்குவோம். ஏன்னா மழை பெய்யுதுன்னா போய் அங்க போகல. அது
நல்லா இருக்கு காத்து.
படன
ஓகே, ஏற்றி விடுங்க அக்கா.
நீங்கள் நான் ஏற மாட்டாங்க.
அப்போ எப்படிங்க
கேமரா மாற்ற போங்க. தாங்க, விடுங்க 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 விடுங்க.
நான் எப்படி ஏறுறது இதுக்குள்ள?
நல்லா தான் இருக்கு ஊஞ்சல் ஆடின ஃபீலிங்.
லூசு பட்டேன்.
அங்கே பாருங்க, யார் ரெண்டு என்ன செய்யணும்.
உங்க நானும் ஒரு கையாடுங்கம்மா. இல்லை அம்மா,
உள்ளுக்குள்ளே போயிட்டா வரையிலமா வழியில் வழியில் வரையிலமா அப்புறம்
ஆ இல்லை,
அப்போ அப்படியே விட்டுட்டு வாங்க, நிற்கட்டும் வாங்க.
ஓகே நான் இறங்குறேனா? இளவரசி ஆமாவா?
ம்
எங்களுக்கு இளவரசி தானே, சொன்னா சரிதானே. வாங்குடி.
நானே வந்து
இங்கே வரும்போது நல்ல ஷூவை போட்டுட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து வாக் பண்ணுறது கூட விளையாடுறது கூட. ஓகே கம் ஒன். ஓகே இறங்குங்க வாங்க.
நல்ல ஒரு முகில் வந்தது, சூரியனை மறைச்சிருந்தது.
ஓகே
இப்போ முகில் போ ஜம்ப் பண்ணுங்க.
மாய் வாங்க, இறக்கி விடுங்க.
ஹலோ, நாங்கள் குண்டானாக்கள்னு சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்ன செய்றீர்கள்? இப்போ தடுமாறுறீர்கள்.
தடுமாறல,
அம்மா இது வந்து செய்யணும்.
அது செய்யலாம் குட்டி.
நான் மட்டும்
அரவிந்த் சத்தம் கேக்குதா? அரவிந்த் சத்தம் கேக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு ஃபுல் என்ன சொல்றது பின்னேரத்தை இங்கே கழிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, என்ன குட்டியம்மா, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு விளையாடிட்டு தண்ணி அதுகள் எல்லாத்தையும் வாங்கி குடிச்சிட்டு இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்?
ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு
ஆ ஐஸ்கிரீம், சாரி அதையும் மறந்துட்டு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இப்போ நாங்கள் தண்ணி.
ஐஸ் குடிச்சு தண்ணி இப்போ குடிக்கிறேன் நான்.
ஓகே, அண்ட் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா இன்னொரு இடத்துக்கு போகிறோம்.
அதுவும் என்னது சைக்கிளோட பெரிய சைக்கிள்.
இல்லை சைக்கிள்னு சொல்ல முடியாது, சொலார் போப்புன்னு சொல்லுவாங்க, ரோதல் பான். அதோட எனக்கு அது தமிழ் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அதை நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு காமிக்கிறேன். இங்கே இருந்தாலும் இருபது நிமிஷம்தான். இன்னைக்கு ஃபுல்லாக அதுதான் பிளானில் போகுது. அது ஒரு அட்வென்ச்சராக இருக்க போகுது. அதுதான் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு தெரியல. ஏன்னா மயோக்கு அது ஃபர்ஸ்ட் டைம், எங்களோட குட்டிமாக்கும் அது ஃபர்ஸ்ட் டைம், நானும் அது போயிருக்கேன், நான் நிறைய வாட்டி போயிருக்கேன்.
ம் இந்த வேபர் கார்ல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு.
அதான் அந்த கேபிள் கார் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை இல்லை அப்போ அங்கே போக போகிறோம்.
அப்பாக்கும் தான்.
அப்பாவுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, அதான் அப்போ அங்கே போக போகிறோம். ஸோ அந்த காணொலியை தான் இதோட அணைச்சு போட போகிறேன், அணைஞ்சா இணைஞ்சு இணைச்சு போட போகிறேன்.
என்னாச்சு
ஸோ வாங்க, நாங்கள் கீழே போயிட்டு எந்த இடத்துக்கு போகிறோம்னு கீழே போயிட்டு தொடர்றோம். ஏன்னா நாங்கள் இதெல்லாம் வார பாதையிலே பார்த்துட்டோம். ஸோ போர் அடிக்கும். Thank you.
Yeah, I enjoyed.
என்ன குட்டி நல்லா இருந்துச்சு. என்ன துரத்தினத்துல கீழே வந்திருக்கலாம், ஆனா துரத்தினத்துல விட வின்டருக்கு வருவோம். ஸ்லித்தன்ல வருவோம், ஸ்லித்தன் வான்ல ஸ்லித்தன்ல வருவோம்.
ஐயா அந்த வட்ட காரஸில் வாராங்கள க பாய் காட்டினீங்கன்னா பாய் காட்டிக்கணும்.
யா ஹலோ காட்டுங்க. இங்க இங்க இந்த இந்த பக்கம் பாருங்க.
இதுக்குள்ள இதில் நின்றீங்கண்டா அதே மாதிரி காட்டணும்.
அங்க அப்பா பாத்துல போயிடுங்க.
இதில் இருந்து
போயிட்டு ஹலோன்னு சொன்னாலும் அவங்களுக்கு கேட்கும் ஹலோ.
ஹலோ
அதுக்காக நீங்க கத்தாதீங்க.
வானத்துக்கு போகிறோம், வானத்துக்கு போகிறோம்.
அறுபது தான் ஸ்பீட் லிமிட்டுங்க. ஹட்டல்ல இப்படி தான் சுத்தி சுத்தி போவோம் சரியா? ஸோ அந்த இடம் வந்து லங்கன் ப்ரூக்கில் இருக்குது, பாசல் லேண்டில் லங்கன் ப்ரூக்கில் இருக்குது. நாங்கள் இருந்த இடத்துல இருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். அது வந்து ரோடல் பான் ஸ்பொக் பான்ட்டு எப்படி வேணாலும் சொல்லிக்கொள்ளலாம் நீங்கள். அது எப்படின்னா போய் காட்டுவோம். என்ன எனக்கு அது விளங்கப்படுத்த தெரியல வடிவா.
இதுக்குள்ள ஒரு
ம் இல்லை நீங்கள் மேலே போங்க. அது ஓல்ட் டைமர். இன்னைக்கு கார் எக்ஸிபிஷன் நடக்குது, பழைய கார்.
வாவ், அதே ஒரு வீடியோ
ஓ யா, இங்கே பாருங்க,
அம்மா இங்கயா?
இது ஓல்ட் டைமர் கார் எக்ஸிபிஷன் நடக்குது, பழைய கார்கள்.
அம்மா இதான் அம்மா.
இது வந்து பெல்ட்டில் எப்படி போய் இழுத்து கொண்டு போவோம் சரியா? பெல்ட்டில் எப்படி இழுத்து கொண்டு போயிட்டு மேலே போக நீங்கள் இப்படி பிரேக் பின்னுக்கு இழுத்து கொண்டு இருக்கணும், முன்னுக்கு பிரேக் தனி விட மாட்டாங்க உங்களை. ஓகே பாருங்க, எப்படின்னா ரோதல் பான் சோலார் போப்புன்னு சொல்லுவாங்க அதை. அது ரொம்ப ஈஸி. பிள்ளைகளை வந்து முன்னுக்கு வச்சு கொண்டு இருக்கணும். பாருங்க, இல்லை இங்கிலீஷில் போட்டிருக்கு, நாங்கள் டச்சில் பார்ப்போம். அதாவது
பிரேக் ஒன்று.
ஆ ஓகே, முன்னுக்கு அமர்த்தினா ஃபாஸ்ட்டாக போவோம், பின்னுக்கு அமர்த்தினா ஸ்லோவாக போவோம்
நானும் அம்மா.
சரியா? ஓகே வாங்க போ.
அதாவது சின்ன பிள்ளைய ஆகிட்டேன்டா வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் போய்க்கல அண்ட் பிரேக் கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ அதால் நான் நிற்கிறேன். ஏறி அப்படியே போயிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லிடணும். அது அப்படியே போகணும். அந்த கையில் இருக்குது பிரேக் மாதிரி. அப்போ அது வச்சிருக்க கேக்கில் இது இதாண்டு செய்யலை, அது ஃபோன் வீடியோ எடுக்கல. அது அப்படியே இது காப்பில் ரன் ஆகி கொண்டிருக்கும். அப்படியே போகுது. போயிட்டு வருவினோம். வந்த அப்புறம் திருப்பி ஒரு ரவுண்ட் போயிடும் முடிக்கும். அதில் போயிடும்னா வீடியோ எடுத்துக்கின்னு போயிடும். பார்ப்போம்.
வீடியோஸ் எடுக்கக்கூடாது. ஸோ சேடாக போயிட்டுது. ஓகே, ஏறிட்டு நான் வண்டியில் வரையினா அப்படியே கிட்ட வரைக்கலாம் நில்லுங்க. இல்லையா, இல்லை நின்றுட்டு போங்க, வர நிற்கலாம். வரையினம் கிட்ட வாங்க. ஓட்டோடு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியே கீழே பதிக்க முன்னுக்கு வரும். பாய். அப்படியே போயினோம். போயிட்டு எப்படி வரையினோன்றதை பார்ப்போம். அப்படி நாங்கள் அந்த பக்கத்தில் நிற்க வர்றாக்கள் வந்து இறங்குற இடம் இருக்குது. அதில் போயினோம். அப்படியே ஒவ்வொரு தடவை வந்து கொண்டிருக்கிறோம். இனி எங்கட ஆக்களும் வருவினோம், பார்ப்போம் அப்படி வரையினோன்ற. பார்த்தீங்கன்னா தெரியும் வரையினோம். சொல்லினோம் தாங்கள் இன்னொருக்கா போக போயினோம்னு சொல்லினோம். சின்ன தம்பி ஒரு ஆள் தனியாக வர நல்லா தான் இருக்கும். பார்ப்போம், நானும் ஒருக்கா போய் பார்ப்போம். இது வந்த பிறகு அப்படியே வந்து இதில் இறங்குவோம். இறங்கிட்டு எக்ஸிட் அப்படியே வண்டியில் விட்டுட்டு நாங்கள் இறங்கி வெளியில் வரோம். மேலே ஆட்கள் நடக்கிறதுக்கு நிற்கணும். அது ஆடும் ஆட ஆட அப்படியே நடக்கும். இவாக்கு பிறகு இன்னொரு ஆள் வருவினோம். அதுக்கு பிறகு அவ தான் வருவா. வியாவும் திருவும் வருவினோம். பார்ப்போம். ஓகே, ஜூம் பண்ணி வச்சிருக்கோம். அதான் வருவேன் நினைக்கிறேன். ஆ வரினோம், சிரிச்சுக்கணும் வரினோம். பயம் இல்லையா?
Ja, Papi hat eigentlich aufgehört.
இல்ல, அங்கால போயிட்டு
இது ஒரு பயமும் இல்ல.
பயம் இல்லையா?
இல்ல, பயமே இல்ல. நான் நல்லா கட்டி கொண்டு வந்துட்டேன். ஆனா நல்லா ஒரு பயமும் இல்ல பாபா.
கத்துக்கணும் இங்க.
நீங்கள் நானும் இப்ப போவோம்.
நீங்க போயிட்டு வாங்க.
அப்ப அம்மா டிக்கெட் எடுத்தாங்க.
Okay wait. மயுவும் ஃபர்ஸ்ட் டைம் வர போறார்.
பார்ப்போம்
ஃபர்ஸ்ட்டுக்கு மயு வந்து வரலன்னு சொன்னிருந்தா சொன்னாரா? சொன்னீங்களா?
மேலே போய்
யா, மயு வரலன்னு சொன்னா நானும் வியான் போக சொல்லி, பட் அவர் வந்து நாங்க வியான்னு சொன்னா அப்ப அதான் ஒரு பயம் இல்லை நீங்க வாங்கன்ட்டு. அப்ப யா வியா அங்கால போயிட்டு இருங்க சின்ன பிள்ளைகள் வர்றதுக்கு.
அதால போய் பார்ப்போம்.
ஸோ போய் பார்ப்போம்ட்டு போற ரெடி ஆறார். ஃபர்ஸ்ட் டைம் போங்க.
டிக்கெட்டை போட்டாச்சு.
ஓகே டிக்கெட் போடுறார். மயு மேல வந்துட்டார். ஓகே நாங்க இப்படி போறோம். வீடியோ எடுக்கலாதான், ஆனா நாங்க கேட்டு பெர்மிஷன் கேட்டாங்க அவர்கிட்ட. அவர் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கார், அதனால எடுக்கிறோம். கேட்டா ஒரு தடவை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சோ
ஹாய்,
ஹாய் சொல்லுங்க, நாங்க போவோம். இப்படி வச்சுதான் வீடியோ எடுக்க போறேன். மேல போய்க்க இல்ல இல்ல மேல போய்க்க
நானே எடுக்கிறேன். அம்மா நான் எடுக்கிறேன். மழையா இல்ல இல்ல.
இருங்க குட்டி, இருங்க குட்டி. இப்ப நாங்க மேல போய்க்க நான் எடுக்கிறேன். இப்ப இந்த மலையில உங்களுக்கு தாரேன். ஓகே நாங்க மேல போய் கொண்டிருக்கோம்.
ஹாய்
ஐயோ
அம்மா வளம் மண் வந்துட்டு.
பாருங்க இப்படிதான் மேல போகுது.
பப்பி
போட்டா பாப்பி வரல,
பப்பி
நான் பாப்பி என்ன வரல.
உண்மையாவா?
யா
அதுக்கப்புறம் பாடுங்க.
பெர்மிஷன் கேட்டனால தந்துட்டார். கேட்டா எல்லாமே சொல்ல விடுவாங்க. என்ன குட்டி?
ஆமா பப்பி இப்ப வாட.
சோ இத பாருங்க எப்படி போகுதுண்டு.
கொஞ்சம் காட்டுங்க பப்பி.
பப்பியை காட்டவா? இருங்க, எவ்வளவு மைக் இல்லாதனால கிளியரா கேக்குதா இல்லையான்னு தெரியல. அவர் இப்ப பெர்மிஷன் தந்தனால நாங்க கேமரா வெளியே எடுக்கல, போன்ல எடுத்துக்கொள்றோம். என்ன குட்டி எப்படி இருக்கு?
ம்
நீங்க பின்னுக்கு பின்னுக்கு அண்ணன் என்ன பண்ணுங்க. ஓகே பின்னுக்கு அண்ணன் என்ன பண்ணுங்க. இங்க நுழம்பு குத்திட்டா பிள்ளைக்கு இல்ல. ஓகே
வளம் குட்டின.
நுழம்பு குத்தினதா?
ம் இப்போ நாங்கள் அங்கால போக போறோமா?
இதுக்காக தான் வர போறோம் நாங்க. ஓகே எனி கான்சென்ட்ரேட் அம்மா இருக்கணும்.
பப்பே அனியனோ டேடியும்.
ஓகே போன் பிடிப்பீங்களா நீங்க?
ம்
ஆ கேமரா மூடுறீங்க பாத்தீங்களா? இல்ல வேணாம், அம்மா பிடிக்கிறேன். மைக் கேட்காது, மியூசிக்கை போடுவா, தப்பா எடுக்காதீங்க.
பனி மினி மானி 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 மானி.
ஓகே ஓகே, நீங்க முன்னுக்கு பாருங்க, நீங்க முன்னுக்கு பாருங்க.
மா அங்க
இல்ல இல்ல பாக்கல அது.
அங்க போக போறோம் அவட மாடி.
ஓகே
அம்மா இப்ப ஃபோன் கவனம்.
யா,
இப்ப நாங்க போக போறோம்.
இது இது இப்படி கொடுக்கணும். நீங்க நேரா பாருங்க, நேரா பாருங்க, நீங்க நேரா பாருங்க. அம்மா ஸ்பீடா போறேன். ஓகே, நேரா பாருங்க. அம்மா எப்படிங்க
டாடி
அங்க மயு வாரார்.
பாப்பா ஹாப்பியா இருக்குது. என்ன இருக்கா போங்கம்மா?
இருங்க குட்டி, மயு வாரதுக்குள்ள நாங்க கீழே போயிருவோம்.
மாட்டையா?
மாத்தியா வாரதுக்குள்ள என்ன
ஆமா பெண்ணா இருக்குது எனக்கு.
இப்ப ஸ்பீடா போறோம் பாத்தீங்களா? முதல்ல ஸ்லோவா போகணும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தானே.
ஆ அது எனி ஃபர்ஸ்ட் டைமா இருக்கா? அம் என்னோட நாங்க இங்க வரோம்.
எங்க மாத்தியாவை காணோம்? மாத்தியா ஸ்லோவா வார போல.
ஹலோ
வாப்பா,
அப்பா.
இப்ப எங்க ஸ்பீட்டை காட்டுவோம் அதுல பாருங்க.
அம்மா எப்படி செய்யாதம்மா.
சோ எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. நீங்க அப்பா வாரதை டக்குன்னு எடுப்போம்.
என்ன ஒரு ரைட் என்ன ஒரு ரைட் செய்வோமா?
இருங்க இருங்க, அப்பா வாரதை டக்குன்னு எடுப்போம். மயு ஸ்லோவா தான் வர்றேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தானே அவருக்கு. இங்க வாங்கடி. ஆ, நல்லா ஸ்லோவா வருது போல. ஃபர்ஸ்ட் டைம் தானே, அதனால ஓகே. வர வர ஐ சாரி. சரி வாங்க. அங்க வாங்க, வாங்க, வாங்க. இங்க வாரு வாரு. நல்லா ஸ்லோவா தான் வந்திருக்கிறேன். ஏன்னா பின்னுக்கு டக்கு டக்குன்னு மூணு பேர் வந்திருக்காங்க. எப்படி இருந்துச்சு ஃபீலிங்? நல்லா இருந்து நல்லா இருந்தது. ஏன் ஸ்லோ?
வயிற்றுக்குள்ள கொழி
ஆமாயோ, ஏ ஸ்லோ.
ஆ வயிற்றுக்குள்ள கொழி
சரி, ஓகே.
என்னோட
ஸோ உங்களுக்கு எங்களோட காணொளி, இந்தியன் காணொளி பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஸோ இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்களிடம் விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
மயு.
ரியா.
பாய்.
பாய்.